எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம முத்து வந்துட்டு சரியான வண்டி வந்து நம்ம கட்சி தலைவருக்கு வந்துட்டு வாங்கி கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பார் கடைக்கு வந்துட்டு போகிறாங்க. ஸோ இவரே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீர் சாப்பிடு உள்ளவா அப்படின்னு வந்துட்டு கூப்பிட்றாங்க. ஸோ நான் வந்துட்டு வர முடியாது, நான் வந்துட்டு டியூட்டியில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சரக்கடிக்கிற நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு வந்துட்டு சொன்னது இவர் வந்துட்டு வெளில நிற்கிறாரு. ரொம்ப லேட்டானதுனால பக்கத்தில் ஒரு சவாரி வந்துட்டு வருது. ஸோ அதுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சொல்லிட்டு கிளம்பிடுவோன்னு போகிறாரு. போகிற இடத்துல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல இவங்களுக்கு ஸோ இந்த சைடிஷ்லாம் சாப்பிட்றது, அப்புறமா வந்து பாட்டில் திறந்து கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சிட்டி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ வந்துட்டு எடுத்துடுறாங்க, வீடியோ எடுத்துடுறாங்க. ஸோ அப்புறமா வந்துட்டு இவர் ரவுடியாக காமிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் ட்ரை பண்ணிடுறாங்க. ஸோ கடைசியாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃபோன்லேயும் வந்துட்டு இது வந்துட்டு வர்றாப்புல ஃபார்வர்ட் பண்ணி விட்டுறாங்க. ஸோ நம்ம மீனாவோட தம்பி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோனை வந்துட்டு நம்ம காமிச்சிடுறாங்க மீனா கிட்ட. அந்த மாதிரி வந்துட்டு உன் புருஷன் இந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணுறாரு, நீ வந்துட்டு என்ன திட்டிக்கிட்டு இருக்க, சிட்டி கூட சேரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கடைசியாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம முத்து வந்துட்டு எப்படியாச்சும் மாட்டி விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசுதேவனும் வந்துட்டு ட்ரை பண்ணுறாங்க. மொத்தமாக அந்த விஷயம் தான் நடக்குது. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கன்பாஸ் ரிலீவ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ப்ரோமோ எடுத்துக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.